வணக்கம். Kadavul Arul TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று நாம் காணப்போவது சனி பெயர்ச்சியின் தாக்கத்தினால் வரக்கூடிய பலன்கள் என்னவாக இருக்கும். ஏன்னா சனினாலே எல்லாருக்கும் கொஞ்சம் பயம் உண்டு. அதனால் அது ரிலேட்டடான விஷயத்தை இந்த தொடரில் பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே. ஒரு சுவையான அனைவரும் பயத்துடனும் எதிர்பார்ப்புடனும் எனக்கு என்ன ஆகும்னு ஒரு கேள்விக்கு ஆன்சர் கேட்குற ஒரு கிரகத்துடைய பெயர்ச்சி சனி பெயர்ச்சி. அந்த சனீஸ்வரனுடைய எஃபெக்ட், அவர் ஈஸ்வர பட்டம் வாங்கின கிரகம். அதனால் எதையுமே கரெக்டாக அளந்து கொடுப்பார் அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் கொஞ்சம் பயம் உண்டு. எப்போவுமே வாழ்க்கையில் ஒரு போலீசிங் அப்படிங்கிறக்கும் போது பயத்தோடு இருப்போம் இல்லையா? யாரோ ஒருத்தர் நம்மளை கண்காணிக்கிறார் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரி பயத்தில் தான் சனீஸ்வர பயமும் நமக்கு. காலங்களிலே மகாபாரதத்தின் அடுத்தது ராமாயண யுத்தங்களில் வரும்போது ராமாயணத்திலே ஒரு காலகட்டம் வருகிறது. ராவணன் தனக்கு ஒரு நல்ல மகன் பிறக்க வேண்டும், அனைத்து விதமான பலமும் கொண்டு இருக்க வேண்டும் அப்படின்னு யோசிக்கிற போது கிரகங்களினால் இருக்கக்கூடிய மாற்றங்கள் எதுவும் வந்து கூடாதுன்னா எல்லா கிரகத்தையும் பிடிச்சி ஒரு இடத்துல வச்சுருவார். அப்படி வைக்கும்போது அது ரொம்ப சக்தி வாய்ந்ததாக ஆகிவிடுமோ என்ற பயத்திலே எல்லாரும் தூண்டுவார்கள். அந்த தூண்டுதலின் பேரில் சனீஸ்வரன் ஒரு கட்டத்தை காலை தாண்டி வச்சிருவாராம். அதனால் அவர் கால் வெட்டப்படுகிறது, துண்டாடுகிறது அப்படின்னு ஒரு கோட்பாடு உண்டு. அதனால் சனீஸ்வர கிரகத்தினுடைய தாக்கத்திலே ஒரு கால் அப்படிங்கிறது ஊனமாக இருக்கும்னு மனசில் வச்சுப்பாங்க. ஏன் எதுக்குன்னா சத்திய சோதனை வரும்போது தன்னை பலி கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணமாக இருக்கக்கூடியவர் சனீஸ்வர கிரகம், தன்னை முன்னிறுத்திக் கொள்ளவர். அப்படி தான் சனி தாக்கம் கொண்டவர்கள் எல்லாருமே தனக்காக உழைக்கக்கூடியவர்கள் மட்டும் இல்லாமல் ஊருக்காக உழைக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய சுறுசுறுப்பு, தன்னை வருத்தி கொள்வது, இதிலெல்லாம் ரொம்ப பெயர் போனவர்கள் இந்த சனீஸ்வர கிரகத்தை ஆட்கொண்டவர்கள். அப்படிப்பட்ட ஆட்கொண்ட தன்மையினாலே சனி பகவான் வந்து விட்டாருன்னா எங்கே நம்மளை பிடிச்சிக்குமோன்ட்டு நார்மலாக சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ளார வெளியில் போயிட்டு வரும்போது கால் உள்ளங்கால் வந்து தே நல்லா தேய்ச்சி அலம்பிட்டு வாங்க, அது வழியாக சனி உள்ளே வந்துடுவார் அப்படின்வாங்க. அந்த பயம் இருக்கும். ஆனால் காலை கையெல்லாம் அழுவிட்டு தான் உள்ளே வருவாங்க. இன்றைக்கி மாடர்ன் லைஃப்பில் எல்லோரும் எப்போ வேணால் உள்ளே போகிறோம், அதனுடைய தாக்கங்களை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் பழைய காலத்தில் நம்ம அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். வாசலில் தண்ணி இருக்கும், அதில் காலை காலை கழுவிட்டு தான் காலை நல்லா உள்ள காலை அழுத்தி தான் உள்ளுக்குள்ளார வருவோம். இப்படிப்பட்ட ஒரு தொடர் விளைவுகளை கொடுக்கக்கூடிய சனீஸ்வரன் தன்னுடைய கிரக நிலைகளிலே எங்கெங்கே உட்காருகிறார்களோ அந்த உட்காருறதிலும் பார்வை பலத்தினாலும் நிறைய பலனை நமக்கு கொடுப்பார். சனிக்கு ஒரு பார்வை பலம் உண்டு என்றால் மூன்றாம் பார்வை அப்படின்னு ஒரு பார்வை, ஏழாம் பார்வை அப்படின்னு ஒரு பார்வை, பத்தாம் பார்வை ஒரு சிறப்பு பார்வை, மூன்று விதமான பார்வைகள் உண்டு. எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை உண்டு.
அதில் இந்த சனீஸ்வர பகவானுக்கு எக்ஸ்ட்ராவாக மூணு பத்துங்கிற பார்வையும் உண்டு. இந்த மூணு என்றால் முயற்சி, பத்து என்றால் ஜீவனம். அப்போ முயற்சியும் ஜீவனத்தையும் கட்டுக்கோப்பில் கொண்டு போகக்கூடியவர் இவர். கலத்திரம் ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா பார்ட்னர் ரிலேட்டட் மேட்டரும் இவர்கிட்ட தான் இருக்குதுன்னு வச்சுக்கணும். இப்படி சனீஸ்வரன் தன் கட்டுக்கோப்பிலே இந்த மூன்று பார்வைகளையும் வைத்துக்கொள்வது மட்டுமில்லாமல் தான் உள்ளே நுழைக்கக்கூடிய அந்த கிரக சூழ்நிலைகளே நம்ம சொல்லுவோம் இல்லையா, சனி வந்துடுத்து சார் அப்படின்னு சொல்லுவாங்க. சனீஸ்வர பகவான் என்னை உள்ள தாக்கல் வந்துட்டார், எனக்கு இப்போ ஏழரை சனி சார் அப்படின்வான். ஏழரை வருடம் ஆகும் மூன்று விதமான கட்டங்களை மாறுவதற்கு. இப்படி ஒரு பன்னெண்டு கட்டம் சைக்கிள் வரணும்னா முப்பது வருஷம் ஆகிடும். இப்படி முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கூடிய சைக்கிளில் இப்போ நடக்கக்கூடியது இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி அமாவாசை இரவு ஒம்பது மணி நாற்பத்தி நாலு நிமிடத்திற்கு சனீஸ்வரன் அவர்கள் இப்போ இருக்கிற கும்பம் என்ற ராசியிலிருந்து மீன ராசிக்கு மூவ் ஆகிறார். இந்த பெயர்ச்சி ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னாக்கா முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கிறது மட்டும் இல்லை, இத்தனை நாள் சனிக்கு ஆட்சி வீடாக இருந்தது மகரம் கும்பம் அப்படின்னு ரெண்டு வீடு. இந்த ஆட்சி வீட்டை விட்டு கிளம்புறார். ஆட்சி வீட்டை விட்டு கிளம்புறது மட்டும் இல்லாமல் இவர் பயணிக்க போகக்கூடிய அடுத்த கட்டம், அதாவது நம்முடைய மீனராசிக்கு அடுத்தது இருக்கக்கூடிய மேஷராசின்னு சொல்லுவோம். மேஷராசியிலே சனி நீச்சம் அடைவார்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்படி தன்னை குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு எண்ணத்துக்கு அவர் மூ தள்ளப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலே இந்த சனி பெயர்ச்சியானது இப்பொழுது நகரவிருக்கிறது. சனி பெயர்ச்சி நகரம் அன்று ஒரு விசேஷமான நாள் என்ன என்றால், அன்னைக்கு சனிக்கிழமை, அன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த ரெண்டு சேர்ந்தது ஒன்றும் இல்லை, அன்னைக்கு அமாவாசை. இப்படி மூன்று விதமான காம்பினேஷனில் அன்னைக்கு சனி மூவ் ஆக போகிறார். உத்திரட்டாதி என்ற நட்சத்திரமும் சனியுடைய நட்சத்திரம், சனிக்கிழமை அவருடைய சேம் டே அமாவாசை அப்படிங்கிறது தர்ப்பணங்கள் முன்னோர்களுக்கான திதிகள் கொடுக்கக்கூடியது. இது சனிக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம். அப்போ தனக்கு பிடித்த நாளிலே, தன்னுடைய நாளிலே, தன்னுடைய திதியிலே, தன்னுடைய நட்சத்திரத்திலே அவர் மூவ் ஆக போகிறார் அப்படிங்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக ஒருத்தர் கிளம்புவாங்க ஊருக்கு கிளம்பும் போது, அப்படி ஊருக்கு கிளம்புறார் அப்படின்னா இதனுடைய பலன்கள் எப்படி இருக்குன்றது நம்ம விபரீதமாக நல்லா பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால் சனியை நம்ம வந்து ரொம்ப அட்டன்டிவாக பார்க்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி நார்மலாக சொல்லுவோம், அஷ்டமத்தில் சனின்னு. சனி எட்டாம் இடத்துல உட்காந்து அஷ்டமத்தில் சனி, நாலாம் இடத்துல சார் சார் அவர் அர்த்தாஷ்டம சனி சார் எனக்கு அப்படின்வான். அவர் நேராக எழுத உட்காந்தா சப்தமத்தில் சனி உட்காந்துருக்கார் சார்வான். அப்போது சனி எங்கே அமர்ந்தாலும் அவரை பற்றி பயம் ஒன்று இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அப்போது சனி எங்கே இருந்தால் நமக்கு பயம் இருக்காதுன்னா மூணாம் இடத்துல அமர்ந்துட்டா பயம் இருக்காது. ஏன்னா அவருடைய பார்வை இடம்.
ஆறாம் இடத்துல போய் மறைவு ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல போனாலும் பயம் இருக்காது. அதே மாதிரி லாபஸ்தானம்னு சொல்கிற இடத்துல சனி இருந்தால் அவருடைய பயம் நமக்கு இருக்காது. சனி என்னுடைய ராசியிலேருந்து பதினோராவது இடம் சொன்னால் லாபத்தை கொடுக்கக்கூடியவர், உழைத்தால் காசு வரும், அவ்வளோதான். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எப்படி மனசில் வச்சுக்கணும்னா, எவ்வளோ தூரம் நேர்மையாக இருக்கிறோமோ, எவ்வளோ தூரம் தம் வேலையை ஒழுங்காக பண்ணுறோமோ, எவ்வளோ தூரம் அக்கௌண்டபிலிட்டின்னு ஒரு வார்த்தை உண்டு, நான் எல்லாத்துக்கும் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறோமோ, இவங்களெல்லாம் ஒன்றுமே பண்ணாது அப்படிங்கிறது தான் இந்த சனியுடைய நுட்பமான விஷயம். பயப்பட வேண்டியதே இல்லை. முயற்சிகளை நான் செய்து கொண்டே இருப்பேன், வேலையை நான் வெற்றி நோக்கி பயணித்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சனி எப்பயும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். சனி போன்று கொடுப்பாரே இல்லை, அவ்வளோ அழகாக கொடுப்பார். தனகாரகன் அவர். கொடுக்கறதுல வச்சுட்டு செய்கிறதுனா வஞ்சனையே இல்லாமல் செஞ்சு கொடுப்பார். அதனால தான் உழைத்தால் உயர்வு அப்படிங்கிற ஒரு பெரிய பழமொழி இருக்குல்ல நம்மகிட்ட. அந்த உழைப்புக்கு முழு முதற் பொருள் யாருன்னா சனீஸ்வரன். எவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ, ஹார்ட் ஒர்க் பேஸ் அப்படின்னு சொல்லுவான். எவ்வளோ தூரம் உழைக்கிறோமோ அவ்வளவு தூரம் நமக்கு பொருள் வரவை கொடுக்கக்கூடிய அத்தனை பலத்தையும் கொண்டவர் சனி ஈஸ்வரன். அதனால தான் ஈஸ்வர பட்டம் வாங்கியிருக்கார் அவர். அந்த ஈஸ்வர பட்டம் வாங்கின சனி எப்படியாவது நமக்கு பணத்தை கொடுத்து வாழ்க்கையிலே ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும் என்றதனாலே காகத்வாஜ விட்மகே கட்கஸ்தாய தீமிகி தன்னோமந்த பிரச்சோதயாத்துன்னு அந்த அவருடைய காயத்ரியை சொல்லி அவரை வழிபாடு செய்யணும். சனிக்கிழமை அன்னைக்கு செய்யறது. அவர் காகத்வாஜ விட்மகேனோ அவருடைய வாகனம் வந்து காகம். அந்த காகத்துக்கு உணவளிக்கிறது. அவருக்கு ரொம்ப பிடித்தது பித்ருகாரியங்கள்னும் போது எள்ளு சாதங்கள் பண்ணி விநியோகம் பண்ணுறது. அவருக்கு கருப்பு அப்படின்னு பிடிக்கும், ஆனால் வஸ்திரமே கருப்பு. அதனால் கருப்பு கம்பளி, கருப்பு வஸ்திரங்கள் இதெல்லாம் தானம் பண்ணுறது. இதெல்லாம் நமக்கு கொடுக்கக்கூடிய பரிகார பலன்களாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த காலகட்டங்களிலே ஒரு தடவேனும் காசிக்கு சென்று பித்ருக்களுக்கு காரியம் செய்யும்போது வரக்கூடிய சனி தாக்கங்கள், எதிர்மறை தாக்கங்கள் இருந்தால் அது குறைந்து நேர்மறையாக பெனிஃபிட்டாக வந்து சேரும்னு சாஸ்திரம் இருக்குது. அதனால் இதை அப்படியே பயன்பாடாக பண்ணும்போது சனியை பார்த்து பயப்பட வேண்டாம். அவர் நமக்கு உழைப்பவருக்கு இந்த உழைப்பாளி இல்லாத நாளே ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உழைக்கிறவனுக்கு அப்படியே காசு கொடுக்கக்கூடிய கைக்கு கையா நம்மளோட அமைதியாக நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தெய்வம் யாருன்னா சனீஸ்வர தெய்வம். அதனால் தொடர்ந்து என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன் என்று தொடர்ந்து பார்ப்போம்.
வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே. சனி பெயர்ச்சி இந்த இருபத்தி ஒம்பது மார்ச் அன்று சாயங்காலம் ஒம்போ இரவுன்னு வச்சுக்கலாம், ஒம்பது மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்தில் அமாவாசை திதியான இன்று பங்குனி பதினைந்தாம் நாள் உத்திரட்டாதி என்ற நட்சத்திரத்தின் கீழே சனிக்கிழமை அன்னைக்கு இன்றைக்கி நகர்ற சனீஸ்வரன் நமக்கு என்னெல்லாம் பலன் கொடுப்பார் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. மேஷராசிக்குள்ளே சனீஸ்வரன் வரும்போது அவர் நீச்சம் என்ற ஒரு கதியை அடைவார்னு சாஸ்திரங்களில் இருக்குது. ஆனாலும் ஏழரை சனி அப்படின்போது அது லக்ன சனியாக மாறிவிடும், ராசி சனியாக மாறிவிடும். அப்படின்னா இப்போ நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியிலே சனி ஆனவர், சனி கிரகம் ஆனவர் நமக்கு மீன ராசிக்குள்ளே நுழைய போகிறார். அப்போ எனக்கு ஏழரை சனி அப்படின்னு ஒரு டிக் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்துடுது. ஏன்னா அடுத்தது ஏழரை வருடங்களுக்கு மீனம், ரிஷ மேஷம், ரிஷபம் என்ற இந்த மூணு தொடர்களையும் நம்ம தொட்டு விட்டு போவார் அப்படின்னு குறிப்பாக வைத்து கொள்ள வேண்டியிருக்கும். அப்போது கன்ஃபார்மாக எனக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் ஒரு வந்துடும். உள்ளே வந்து ஒரு சும்மா இருப்பாரா? சனீஸ்வரனாலே ஸ்ட்ரிக்டானவர், ஸ்ட்ரிக்டான போலீஸ் ஆஃபீஸர்னு மைண்டில் வச்சுக்கலாம். அப்படிப்பட்டவர் எனக்கு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் கொடுப்பாரா? என்னுடைய வாழ்க்கையிலே ஒளி வருமா? இல்லை நான் எதனா சிக்கலில் மாட்டிப்பேனா? இப்படி பலவிதமான கேள்விகள் நமக்கு இருக்கும். அப்படிப்பட்ட கேள்வியில் முதலாவது கேள்வி, சனி நல்லவரா கெட்டவரா எனக்கு அப்படின்னு கேட்குறது. இது எல்லா இடத்துலையும் ராசின்னு சொல்லி எனக்கு சனி அப்படிங்கிறவருடைய பலன் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்கக்கூடிய விஷயங்கள் இதுதான். சனி உங்களை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல வருவதனாலே, மறைவு ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இருப்பதனாலும் உங்களுக்கு அது பதினொன்றுக்கும் பத்துக்கும் உரிய தொழிலுக்கும் லாபத்துக்கும் உரியவர் பன்னிரெண்டில் மறைவது அப்படின்னாக்க செலவுகளை கொடுப்பார் அப்படின்னு ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கோங்க. செலவு வரும், வர்ற பணம் செலவாகும். இந்த ஈக்குவேஷன் கரெக்டாக இருக்கும். புதுசாக பெரிய செலவு வரலைனாலும் செலவு கரெக்டாக இருக்கும் வரவுக்கு முன்னாடி அப்படிங்கிறது ஃபைன் டியூனாக மைண்டில் வச்சுக்கலாம். இரண்டாவது, இந்த சனியானவர் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரும்போது அது அயன போக சுக ஸ்தானம் அப்படின்னு வச்சுட்டோம்னா அங்கே எனக்கு சனீஸ்வரன் வரும்போது டயர்சம் ஃபீல்னு வரும். மனசில் இப்போ சோர்வு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, உடல் நலம் குறைவதற்கு கொஞ்சம் வாய்ப்பு உண்டுன்னா வியாதியஸ்தர்களாக மாறுவார்கள் அப்படின்னு சாஸ்திரங்களில் இருக்குது. அப்படி பார்த்தோன்னா கொஞ்சம் டல்னஸ் கொடுக்கும். ஏன்னா ஏழரை சனின்னு மனசுக்குள்ளே வர வந்துடுச்சு இல்லையா, அப்போ டல்னஸ் இருக்கும் அப்படின்னு தெரியறது. இது ரெண்டும் ஃபஸ்ட்டு நோட்டபுளாக நம்ம எடுத்துக்கணும். செலவு வரும், வியாதி வரும் அப்படின்னு மனசில் வச்சுக்கலாம். சரி, அதை ஓவர் கம் பண்ணுறது எப்படி, இதனுடைய கண்டினியூஷனில் இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, எங்கெல்லாம் இதுக்கு பரிகாரம் பண்ணுறோன்னு தொடர்ந்து பார்ப்போம். இப்போது சனீஸ்வரன் வரக்கூடிய நாளிலே அவர் தொட்ட நட்சத்திரம் ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரம். அந்த day on twenty ninth March two thousand twenty five நான் இங்கேருந்து கிளம்புறேன்னு சொன்ன நேரம் ஒம்பது மணி நாற்பத்தி நாலு நிமிஷம், திதி அமாவாசை, நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்திலேருந்து அவர் பாதம்னு சொல்லுவான், நட்சத்திர பாதத்துக்குள்ளே மூவ் ஆறார். எப்படி மூவ் ஆறார்? பூரட்டாதி நாலாம் பாதத்துக்குள்ளே மூவ் ஆறார். இப்போது பூரட்டாதி நாலாம் பாதம் அப்படின்னா இது குருவுடைய நட்சத்திரம். குருவோட வீட்டை அவர் குருவோடைய நட்சத்திரத்தை கால் எடுத்து வைக்கிறார். இந்த குருவை தன்னுடைய இடத்துலேருந்து இப்போ கரண்ட்டில் அவர் டுவெண்ட்டி நைன்த் அன்றைக்கி டிரான்ஸ்ஃபர்மேஷன் போது, அந்த டிரான்ஸ்ஃபர் பீரியட்னு சொல்லுவாங்க, அங்கேருந்து இங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது அன்றைக்கு மூன்றாம் இடத்திலே உங்களுடைய ராசிக்கு இல்லை, மீன ராசியிலிருந்து மூன்றாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார். வக்ர நிவர்த்தியான குரு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம். இந்த குருவை பார்த்துடுறார். பூரட்டாதியிலேருந்து அவர் அங்கே பார்க்கும்போது இந்த சனீஸ்வரன் பூரட்டாதி என்ற குருவின் கீழே இருந்து குருவை பார்ப்பதனால் குரு கடாட்சம் உங்களுக்கு உண்டுங்கிறதுனாலையும் ரெண்டாம் இடத்த அதிபதிங்கிறனாலையும் உங்கள் வீட்டில் தனம் வரும், பணம் வர வச்சிரும், கையில் எப்படியான எதிர்பாராத பணங்களை கொடுப்பார். ஏன் கொடுப்பார் அப்படின்னா, பூரட்டாதி என்ற இந்த நட்சத்திரம் கால் இருக்கு இல்லையா, இதனுடைய அதிபதி அதிதேவதைன்னு பார்த்தீங்கன்னா இது குபேரன் அப்படின்னு வரும். இந்த குபேரன் என்ற அந்த ஸ்டார்க்குள்ளே போன உடனே சனீஸ்வரன் யாரெல்லாம் உழைச்சிருக்காங்களோ, நல்லபடியாக கஷ்டப்பட்டு இவ்வளோ காலம் இருந்தாங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு டோக்கன் அட்வான்ஸ்னு சொல்லுவோம்ல, ஒரு போனஸ் இன் உள்ளே வந்ததுக்கான ஒரு டோக்கன் போனஸ் உங்களுக்கு ஃபஸ்ட்டு டோக்கனாக வந்துடும். எப்போக்குள்ளே வரும்? மே மாதம் குருவுடைய பெயர்ச்சி வரத்துக்குள்ளாரே உங்களுக்கு கொடுத்துருவார். அப்போ மார்ச், ஏப்ரல், மே அப்படிங்கிற அந்த மூணு மாதத்துக்குள்ளார ஒரு டோக்கன் உங்களுக்கு வந்து விழுந்துடும். பணம் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ பொருளாதார விஷயத்தில் ஒரு சின்ன டூனில் ஒரு பணம் வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாவது, இங்கே ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்தை தான் நம்ம வந்து இந்த சுவாமி குரு வந்து குரு வக்கர நிவர்த்தி ஆகி அங்கே நிற்கிறார். இவர் அங்கேருந்து மூவ் ஆக போகிறார். அப்போது அவர் பிரம்மா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். யாருக்கெல்லாம் இடமாற்றங்கள் வேணும், வேலை மாற்றங்கள் வேணும், பதவி மாற்றங்கள் வேணும், வெளிநாடுகளுக்கு போகணும், வெளிநாட்டில் இருக்கிற சம்பாத்தியங்கள் எனக்கு வேணும், கடல் கடந்து என்னுடைய தொழில்களை செய்யணும், அங்கிருந்து வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ள கொடுத்தான இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரிலேட்டட் ஒர்க்ஸ் எல்லாம் நான் காம்ப்ளிகேட் இல்லாமல் பண்ணிக்கணும். இப்படி யோசிக்கக்கூடியவர்கள், கன ரக வாகனங்களை வைத்திருப்பவர்கள், அதை எக்ஸ்போர்ட் ரிலேட்டடான எதனா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு யூஸ் பண்ண முடியுமா, பண வரவுக்கு எனக்கு இதுக்கும் அதுக்கு லிங்க் பண்ண முடியுமா, பேங்கிங் ஃபினான்ஷியல் செக்டாரில் பணத்தை எப்படிலாம் போட்டு எடுக்கலாம், ஃபாரெக்ஸ் பேசிஸில் இப்படி திங்க் பண்ணக்கூடிய இண்டஸ்ட்ரியும் இப்படி திங்க் பண்ணக்கூடிய எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் பீப்புளுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த இடத்துல இருக்குது. அதனால் இந்த ஷார்ட் பீரியடு சொன்னேன் இல்லையா, தொண்ணூறு நாள், இந்த தொண்ணூறு நாள் இவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டோக்கன் பெனிஃபிட்டாக அமையும். சரிங்க, இந்த தொண்ணூறு நாளோட போயிடுமா? சனீஸ்வரன் ஒரு லாங் டர்னில் வரப்போகிறாரேன்னா அடுத்த நட்சத்திரம் உள்ளே போகும்போது உத்திரட்டாதின்னு தன்னுடைய சுய நட்சத்திரத்துக்குள்ளே போவார். உத்திரட்டாதி அப்படிங்கிற சுய நட்சத்திரத்தில் போகும்போது அதனுடைய அதிதேவதை பேர் காமதேனுன்னு பேர். அப்போ காமதேனுன்னா கொடுத்ததே கொடுத்துக்கிட்டே இருக்கணும் இல்லையா, நம்ம கேட்குறதெல்லாம் கொடுக்க போகிறது அப்படின்னாக்க உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல நீங்கள் என்ன கேட்கிறீர்களோ அதை கேட்கும். அப்போது நார்மலாக சொல்லுவாங்க கம்ப்யூட்டர் லாங்குவேஜில் கிகோன் வாங்க, கார்பேஜ் இன் கார்பேஜ் அவுட். நான் என்ன விதைக்கிறேனோ அதுக்கு தான் விளை விளைச்சலை நான் எதிர்பார்க்க முடியுமே, நான் வெண்டைக்காய் விதையை போட்டுட்டு நான் ஆப்பிள் எதிர்பார்க்க முடியாது. அப்போது நீங்கள் நல்லா உழைத்திருந்தீர்கள் என்றால் பலன்களை இங்கே எதிர்பார்க்கறதுக்கான ஒன் மோர் சூ சூட்சமத்தை அங்கே கொடுப்பார். அப்போது கரெக்டாக சிஸ்டமேட்டிக்காக எப்பயுமே நேர்மையாக, மேஷம்னாலே நேர்மை, அதனால தான் போலீஸ் அதிகாரிகள்லாம் அங்கே இருப்பாங்க, ஆஃபீஸர்ஸ்லாம் இருப்பாங்க, ஆர்மி ஆஃபீஸர்ஸ், நேவல் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா. எதுவுமே அந்த சீருடை போட்டவர்களாக அமர்ந்திருப்பார்கள். எப்போவும் ஒரு சிஸ்டமேட்டிக் ரிலேட்டட் மேட்டரில் அவங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருப்பாங்க. அப்போது அந்த மாதிரி நீங்கள் அக்கௌண்டபிலிட்டியோட சிஸ்டமேட்டிக்காக ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கான பெனிஃபிட்டை எகைன் நீங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பார் சனீஸ்வரன். மூன்றாவதாக போகக்கூடிய, அது கொஞ்ச நாள் அப்படி ஓட்டின்னே போனோம்னா அடுத்த டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி அப்படி வரும்போது இப்போது ரேவதி நட்சத்திரத்தை போய் தொடுவார். ரேவதி நட்சத்திரத்து அதிதேவதையின் பேர் சனீஸ்வரன்னே பேர். அப்போது தன்னுடைய இடத்தையே தான் தொட போகிறான்னு அர்த்தமாயிடுது. அப்போ ஈஸ்வர கடாட்சம் ஃபுல்லாகவே இருக்கும். இப்போவும் சொல்கிறேன், அங்கேயுமே யாரெல்லாம் ரெகுலர் பர்சன்ஸாக இருக்காங்களோ, அதாவது எவ்வளவு கரெக்டாக போயிட்டுருக்குறாங்களோ அவங்களுக்கு மேஷ ராசிக்கு கன்ஃபார்மாக பலன் கொடுப்பார். நெகட்டிவ் பலன் இருக்கவே இருக்க முடியாது. ஆனால் இது எல்லாமே ரிவர்ஸில் யோசிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே அதை நெகட்டிவ் வைப்புன்னு ஒரு வார்த்தை உண்டு இல்லையா, இதெல்லாம் எங்கே நடக்கும்னா அப்படியே அதுக்கான ததாஸ்துன்னு அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்து போடும். அதனால் நல்லதை நினைப்பது, நல்லதை பண்ணுவது, நல்லதோடு சேர்வது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அப்போ பிளான் பண்ணணும், நான் என்னெல்லாம் பண்ணணும், எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும், எவ்வளோ வந்து கலெக்டிவாக நெற்றி வேர்வை நிலத்தில் விழ பாடுபடணும் இப்படின்னு மனசில் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சனீஸ்வரனுடைய குவாலிட்டி அதான். The more work more pay. எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளோ சம்பாதிக்கலாம். அந்த ஒரு ரூலை அப்படியே இங்கே அப்ளை பண்ணிங்கன்னா கன்ஃபார்மாக சனீஸ்வரன் மீன ராசிக்குள்ளே வரும்போது ஃபுல்லாக உங்களுக்கு பெனிஃபிட்டை கொடுப்பார். அது இல்லைன்னா செலவை கொடுப்பார், வியாதியை கொடுப்பார்ன்ற காஷனும் மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக அடுத்த ப்ரொசீஜரை நம்ம பண்ணிடலாம். இன்னொரு விஷயம், சனீஸ்வரன் பொறுத்த வரைக்கும் சூரியன் பகை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அதனால் காலையில் பிரம்ம முகூர்த்தம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, நாலரை மணி நாலரை மணிக்கு கன்ஃபார்மாக எழுந்துக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. மேஷராசிக்காரர்கள் நாலு முப்பதுக்கு, ஏன்னா சூரியன் உங்களுடைய ராசியிலே உச்சம் அடைவது அப்படின்னு ஒரு காலம் உண்டு இல்லையா, ஏப்ரல் மாதம். அதனாலே நீங்கள் என்ன பண்ணுங்க, காலையில் சீக்கிரம் எழுந்துக்கிறது, ஃபோர் தேர்ட்டிக்கு கலான்னு அலாரம் வச்சு எழுந்துடுறீங்க. அன்றைக்கு எழுந்து ஆறு மணிக்குள்ளே உங்கள் வேலையெல்லாம் கட கட கடன்னு பிளான் பண்ணிட்டீங்கன்னா போதும், சனீஸ்வரன் உங்கள் கூடயே இருப்பார். நல்லதை ஹெல்ப் பண்ணுறதுக்கு சூப்பராக நிற்பார். காக்காய்க்கு சாதம் போடுறதுங்கிறது ஒரு பரிகாரம். காக்காய்க்கு சாதத்தை போடுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு எள்ளு விளக்கு ஏற்றுங்க. எள்ளு பொடி பண்ணி ச சாதத்தோடு கலந்து விநியோகம் பண்ணுங்கள். முடிந்தவரை சிவன் கோயிலுக்கு போய் பிரதோஷ காலங்களிலே பிரதோஷத்தும் போது சிவனை பார்ப்பது, ஆஞ்சநேயர் வழிபாடு, வடமாலை சாத்துறது, இதெல்லாம் ரொம்ப நல்ல பிரசித்தமான எஃபெக்டிவ் பலன்களாக உங்களுக்கு வந்து சேருங்கிறனால இதெல்லாம் அழகாக செய்யலாம். இந்த காலங்கள்லாம் செய்யும்போது நான் சொன்னேன் இல்லையா, வியாதியும் இல்லை செலவோ உங்களுக்கு ப்ரிடாமினெட்லி ஃபஸ்ட்டு வந்து நிற்காம உங்களுக்கும் உழைப்பினால் கொடுக்க ஊதியத்தை கரெக்டாக கொடுத்துருவார் என்பதில் ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.